இப்போ எதுக்கு அவங்களா வழியை வந்து இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
கைப்பிரிவு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கிறது அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். ஜாக்கிரதை. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, உங்களை வேவு பார்க்கறதுக்காக கொடுத்துருக்காங்க, ஜாக்கிரதை. ஓய்வு பாதுகாப்பு சுற்றி போலீஸை போட்டாங்க. தம்பி ஒழுங்காக இருக்கானா இல்லையா பாரு. இப்போ போலீஸை உட்காந்துருக்காங்க. என்ன சார் என்ன சார் நாங்கள் அவர் என்ன பண்ணுவார்? சிறுநீர் கழிக்கிறதுக்கு கூட போலீஸ் பாதுகாப்போட போகிற நிலைமைக்கு வந்துடுதுமா? எப்படி இருக்க முடியும்? பாதுகாப்புக்கு அல்ல, வேவு பார்ப்பதற்காக. என்னுடைய பாயிண்ட்ல என்ன சொல்கிறேன்னா, அவர் அரசியலுக்கு வர்றதை பற்றி நாங்கள் எந்த ஆட்சேபனையும் நாங்கள் தெரிவிக்கலை. உள்ளதை சொல்ல போனாக்கா ஒரு பச்சை தமிழன். ரொம்ப நாளைக்கு பிறகு எதிர்கட்சியை வந்து ஒரு தமிழனால் நடத்தப்படுகிற ஒரு எதிர்கட்சி உருவாயிருக்குது தமிழ்நாட்டில். இந்த குறைகளை எல்லாம் நாங்கள் வந்து சுட்டி காட்டும் போது இதெல்லாம் நீ தள்ளி விட்டு வா, தள்ளி விட்டு வந்தீங்கன்னா நீ ஒரு பெரிய தலைவனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உனக்கு இருக்குது. பாதுகாப்புன்னா நீ உன் கணக்கில் என்ன பாதுகாப்புன்னு சொன்னீங்கன்னா செய்யலாம்ப்பா. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு நீ வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு தனி விமானத்தில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போனேன், நாங்கள் அந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது. என்னை போல் வந்து உமனைசர் யாருமே கிடையாதும்மா. அசல் வாழ்க்கையில் கிடைச்சா எல்லா விளையாட்டும் விளையாடுவேன். ஆனால் வெளியில் எனக்கு என்ன இது சாந்த சுரூபி, அவரை போல கண்ணியவான் யார்? அதான் எனக்கு வருது கேள காமவெறியன் காந்தராஜ் தான்.
இத்தனை நாள் வந்து பாசிசம் பாயசம்னு சொல்லிட்டு இப்போ டைரக்டாவே வந்து திமுக அப்படின்றத ஓப்பனா
நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இன்னுமா வந்து ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஆக்ஷன் கொடுக்க முடியும். எலெக்ஷன் வருது, இவரை நம்பித்தான் பாஜக எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்குது.
தவெக வந்து bjpயோட வந்து ஒரு கூட்டணியில போயிடும் நீங்க நினைக்கிறீங்களா?
தாவேக்காங்கிறது பாஜக தான்.
bjpயோட பி டீம்னு சொல்ல வரீங்க.
பி டீம் இல்லை, பாஜக தான்.
mgr அவர்களை வந்து அவர் வந்து பெண்களோட சேர்த்து வச்சு பேசாத வந்து ஒரு விமர்சனமா வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு வந்துடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டிய மனைவி VN Janaki இருக்கிறார். அதே நேரத்தில் ஜெயலலிதா இருக்காங்க. டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இவர் நடுமத்தில் உட்காந்துருக்க, இந்த பக்கம் ஜெயலலிதா, இந்த பக்கம் ஜானகி. அதுக்கு தான் அந்த படத்தை போட்டு கீழே போட்டாங்க. கற்பு என்ற நிலை வந்தால் இருபாலருக்கும் அதை பொதுவில் வைப்போம்னு போட்டாங்க. mgr 10 பொண்ணுங்களோட ஒருவர் தலைவனா தலைமையா, எத்தனை பொண்ணுங்க பத்தியா அப்படின்னு. இதே கலைஞர் தான் பொம்பளை பொறுக்கி எப்படி போறான் பாரியா, கலைஞர் ஜாதகம். அது
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். சார், இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து முதல்ல இந்த மத்திய அரசு வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் இவர் வந்து யோசிச்சு பதில் சொல்ற மாதிரியும் இப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இப்போ ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ எதுக்காக முதல்ல வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல, இப்போ எதுக்கு அவங்களா வழியை வந்து இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
உங்களுக்கு நிறையா தடவை சொல்லியிருக்கேன்.
அரசியல்காரர்கள் அரசியல்வாதிகளில் அமைச்சரவையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அமைச்சர்களுக்கு மத்தியில் முதலமைச்சர் யாருக்கிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கார், யாரை வந்து அதிகமாக சட்டை பண்ணுறதில்லைங்கிறது இருக்கும். என்னதான் மந்திரியாக இருந்தாலும் சில பேர்கிட்ட தான் முதலமைச்சர் ரொம்ப நெருக்கமாக இருக்க முடியும், சில பேர்த்துக்கிட்ட இருக்க மாட்டாங்க. அது தெரியும். அந்த மந்திரிகிட்ட போகாதையா அப்படிம்பாங்க.
ம்.
போய் பிரயோஜனம் சிஎம் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார், அவர் சொன்னால் செய்ய மாட்டார், அதெல்லாம் இருக்கும்.
ம்.
இதை எப்படி அசஸ் பண்ணுவாங்கன்னா, முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு எங்கேயோ போகிறாரு, ஒரு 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 15 நாள் போகிறாரு. அந்த சமயத்தை தன்னுடைய இலாக்காக்களை வந்து யாருக்கிட்ட பகிர்ந்து கொடுக்குறாருன்னு கொடுத்துட்டு போவாங்க இல்லையா? இதை இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து இது, அதில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை யாருக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அப்படி கொடுத்தா தன்னுக்கு ரொம்ப நம்பிக்கையானவர்கிட்ட தான் அவங்க கொடுத்துட்டு போவாங்கங்கிறது அந்த காலத்தில் இருந்த கான்செப்ட்.
ஓகே.
அப்படி வரும்போது mgr வெளிநாட்டுக்கு கிளம்புறார். எங்கள் அண்ணா அமைச்சராக இருக்கார், நாவலர் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. mgr யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு பேசிக்கிறாங்க. நான் வீட்டில் இருந்தேன்னா எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். போகும்போது mgr வந்து ஆரம் வீரப்பங்கிட்ட கொடுத்துட்டு போகிறார் போலீஸை.
ம். சார், அவர் ஆதி காலத்துலேருந்து இருந்தவர் இல்லை சார், அவர் கூடவே இருந்தார் இல்லை சார்?
அது எல்லாம் இதுதான் நீ கொடுத்த வாதம் தான், இதுதான் எல்லாருமே அதனால் கொடுத்துட்டாருன்னாங்க.
ம்.
எங்கள் அண்ணா கிட்ட என்னடா mgr வந்து கொஞ்சம் போக போக ஆரம்பி மேலே அவருடைய நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருந்தது.
ம்.
அவர் ஏதோ சரியாக இல்லைங்கிற ஒரு ஃபீலிங், கொஞ்சம் சரியாக இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் அவருக்கு இருந்தது.
அவர் வெளில வந்து இதுல சேர்ந்துக்கிற மாதிரி
அப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கிட்ட அதை கொடுத்துட்டு போகிறாரேங்கிறத, ஏன்னா அது இவ்வளோ வந்து வெறுப்பை காட்டினார், எல்லாம் பண்ணார், கடைசியில் அவர்கிட்ட இவர் எதிர்பார்த்து தனக்கு கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தார்.
சரி.
எங்கள் அண்ணன்கிட்ட கொடுக்க மாட்டாருங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அண்ணன் ஒரு என்னை விட ஓட்டவாய் உளறிடுவார், எல்லாத்துக்கிட்டையும் பேசுவார், அதனால் விஷயம் வெளியே வந்துடும். அதனால் இவர்கிட்ட அந்த விஷயத்தை உனக்கு கொடுக்க மாட்டார், அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ சொல்லிடுவேன். ஆரம் வீரப்பங்கிட்ட ஏன்டா கொடுத்தாரு அப்படின்னாரு. ஆமாம், அவர் ஊரில் இல்லாதப்போ என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு எப்படி தகவல் தெரியும்? போலீஸை வச்சு வேவு பார்த்தாக்கா அவர் கண்டுபிடிச்சார், என் மேலே நம்பிக்கை இல்லையா, போலீஸை வச்சு இது பண்ணிக்க இது பண்ணுறீங்களா, வேவு பார்க்குறீங்களா நியாயமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. போலீஸ் மினிஸ்டர் கொடுத்துட்டா mgr உடைய லாயல் ஆஃபீஸர் வந்து மோகன்தாஸுங்கிற மலையாளி ஆஃபீஸர். அந்த மோகன்தாஸ் டெய்லி வந்து உங்கள் வீட்டில் உட்காந்தா என்ன நினைப்பீங்க? உங்களை செக் பண்ணுறதுக்கு வர்றாரு தான் அர்த்தம். இப்போ அவங்க உங்களே மினிஸ்டராக போட்டால் அஃபிஷியலாக வர்றேன், நீ என்ன பண்ணுற?
இதை சொன்ன உடனே தான் பாவு சண்முகம், எங்கள் அண்ணன் நாவலர் 3 பேரும் பாவுசாமி பார்த்தாரு. டேய், இந்த மாதிரி ஒரு புத்தி எவனுக்குடா, எப்படிடா உன்னை இப்படி பிறந்த ராஜாராமுக்கு தம்பியாடா, எப்படிடா இப்படியெல்லாம் திங்க் பண்றேன்னாரு. அதுதான் உண்மை.
இப்ப விஜய் அவர்களோட நகர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்ப இந்த வாய்ப்பு.
ஐயா ஏமா கட்சியை ஆரம்பிக்க சொல்லி மிரட்டி விட்டாங்க. ஒரு சரி வந்துட்டா வந்தார், ஒரு இதெல்லாம் போட்டார். 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு கார்கள் நின்றோன்னா அது இது நீங்களே எவ்வளோ விளம்பரம் கொடுக்க எல்லாம் கொடுத்து பூலோகமே அவர் தான் பார்க்குதுங்க எல்லாம் கொடுத்துட்டீங்க. அப்புறம் ஆளை காணும் அமித்ஷாவுக்கு.
ஆளை காணோமா?
ஆமாம், எங்கே போகிறேன்?
இப்பதான் ரெண்டாவது தொடக்க விழாவும் நடத்தினாரு.
3
நீங்க தான் ஆளை காணோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க
மாதம் ஆச்சு. ஐயோ, அமித்ஷாவுக்கு சந்தேகம் வந்துச்சு, ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு சொன்ன பையன் ஒன்றையும் காணுமே அப்படின்னு. அப்புறம் சரி, அப்புறம் கொஞ்சம் சத்தம் போட்ட உடனே அம்பேத்கர் புத்தகம் வெளியிட்டு விழானாரு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தா மறுபடியும் ஆளை காணோம். எங்கடா போனார் பார்த்தா அப்புறம் ஒரு மிரட்டு மிரட்டாங்க. அப்புறம் பார்த்தாங்க, இது சரி பையன் ஏதோ சரியா இல்லை, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓய்வு பாதுகாப்பு சுற்றி போலீஸை போட்டாங்க. தம்பி ஒழுங்காக இருக்கானா இல்லையா பாரு. இப்போ போலீஸை உட்காந்துருக்காங்க. என்ன சார் என்ன சார் நாங்கள் அவர் என்ன பண்ணுவார்? ஏமா சிறுநீர் கழிக்கிறதுக்கு கூட போலீஸ் பாதுகாப்போட போகிற நிலைமைக்கு வந்துடுதுமா? எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? பாதுகாப்புக்கு அல்ல, வேவு பார்ப்பதற்காக. அதுதான் இன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வந்து பல இதெல்லாம் இஃப்தார் முகமது இது அது இதுன்னு போகிறார்.
சார். அவ்வளவு தூரம் அவரும் பகிரங்கமா எல்லா விஷயங்களும் பண்றது வந்து பின்னாடி அவருக்கும் வந்து ரஜினி அவர்களுக்கு இருந்த அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் இப்ப இவருக்கும் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ப்ரெஷர்னால தான் வந்தார், ப்ரெஷர்னால தான் போனார். அவங்க அப்பா கட்சியை கலைச்சதுக்கு காரணம் ஜெயலலிதா கொடுத்த ப்ரெஷர், கட்சியை கலைச்சார். என்னைக்கு அமித்ஷா கொடுக்குற ப்ரெஷர் கட்சிக்கு அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறது அவருடைய நடவடிக்கைகள் நல்லா தெரியுது. வரவே மாட்டேங்கிறார். ஸோ அப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு திமுக ஒழிக அப்படின்ட்டு போயிடுறாரு. உங்களுக்கு வேணும் அவ்வளோதானே சார், தான் திமுக ஒழிக சார் அப்படின்ட்டு போயிடுறாரு.
இப்போ ஒரு மகளிர் தினத்துக்கு கூட அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது ரொம்ப பெரிய ஒரு வைரலா போச்சுன்னு கூட சொல்லலாம் சார். நான் வந்து உங்க வீட்டு அண்ணனா, என்ன வந்து ஒரு தோழனா, உங்க மகனா என்ன நீங்க பார்க்கணும். ஆமா, நம்ம திமுகவை நம்பி தான் நம்ம ஓட்டு போட்டோம். ஆனா நமக்கு வந்து அதுல எதுவுமே ஒரு இதுவே நடக்கல. 2026 நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அது டைரக்டாவே இத்தனை நாள் வந்து பாசிசம் பாயசம்னு சொல்லிட்டு இப்போ டைரக்டாவே வந்து திமுக அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாருல்ல சார்.
அது நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இன்னுமா வந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஆக்ஷன் கொடுத்துக்க முடியும். எலெக்ஷன் வருது, இவரை நம்பி தான் பாஜக எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்குது. ரஜினி என்ன பண்ணாங்க, காலை வரி விட்டாங்க. அப்புறம் சில பேர்த்துக்கு சோறு போட்டு வளர்த்துனாங்க. அது பிரயோஜனம் எல்லாம் செக்ஸிலையும் இதுலையும் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு வெளியே போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது? இப்போ கடைசி துருப்பு சீட்டு வந்து விஜய் தான். திமுக எதிர்த்து தான் பேசி ஆகணும். அரசியல்னும் போது திமுக எதிர்த்து தானே பேச முடியும். இன்றைக்கி ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் பேசி ஆகணும். அவர் அதை எதிர்த்து பேசுகிறாரு. அவர் எப்படிப்பட்டவர் உங்களுக்கே தெரியும். போன எலெக்ஷனில் அவர் வந்து சைக்கிளுக்கு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து திமுகன்னு தன்னை காட்டிக்கிட்டு வந்து ஓட்டு போட்டு போனார். அதையும் சேர்த்து எழுதிட்டாங்க, நம்ம நம்பி ஓட்டு போட்டால் ஏமாற்றி விட்டார்கள்ங்கிறாரு. அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொன்னார். பெண்களுக்கு விடுதலை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு. அதைத்தான் நான் அன்றைக்கி பாராட்டு விழாவில் பேசும்போது சொன்னேன். ஆணாக பிறந்தது தப்பாக போச்சு, இந்த ஊரில் பொண்ணுங்களுக்கு கொடுத்துருக்கிற சலுகை இவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நான் சொன்னேன். அந்த பாதுகாப்புன்னா நீ உன் கணக்கில் என்ன பாதுகாப்புன்னு சொன்னீங்கன்னா செய்யலாம்ப்பா. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு நீ வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு தனி விமானத்தில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போனேன், நாங்கள் அந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு நான்.
சார், அதெல்லாம் வந்து ஒருத்தரோட பிரைவேட் லைஃபே இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது மாதிரி அதை அவருடைய ப்ரைவேட் லைஃப்பை வந்து பப்ளிக்காக கொண்டு வந்துடக்கூடாது, பப்ளிக்காக கொண்டு வந்துடக்கூடாது.
பப்ளிக்கா அவரா வந்து போஸ்ட் போட்டு அவரா இதை பண்ணாரு சார்.
அம்மா, ஒரு என்னை போல் வந்து உமனைசர் யாருமே கிடையாதும்மா. அசல் வாழ்க்கையில் கிடைச்சா எல்லா விளையாட்டும் விளையாடுவேன். ஆனால் வெளியில் எனக்கு என்ன இது சாந்த சுரூபி, அவரை போல கண்ணியவான் யார்? அப்படியே
அப்படிதான் பேர் எடுத்திருக்கீங்களா?
அவன் அவன் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான். அதான் எனக்கு வருது கேள காமவெறியன் காந்தராஜ் தான் வருது. அதை பற்றி கவலைப்படல, சந்தோஷம். இந்த வயசுல கூட எனக்கு சக்தி இருக்குது, என்னால் முடியுதுன்னு சொல்கிறேன், அதுக்கு அவனுக்கு பாராட்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தான். ஒரு நிகழ்ச்சியில் சேட்டலைட் டிவியில் உட்காந்துருக்கும் போது அவர் திடீர்னு என்ன நினச்சாரு, ஐயோ என்ன அடிக்கிறான் என்ன அடிக்கிறான்னு கத்திவிட்டார்.
ம்
அவங்க நெறியாளர் உங்களை மாதிரி ஒரு பெண் தான், அவங்க தான் அவங்க முழிக்கிறாங்க, என்ன சார் ஒரு பாட்டு உட்காந்துருக்காரு, அடிக்கிறான் அடிக்கிறான்னு இருக்கு. எல்லாம் ஓடேன்ட்டாங்க. எல்லாம் உள்ள வந்து வந்து பார்த்தாங்க. நான் அப்படியே உட்காந்துட்டு என்ன சார் பண்ணி எதுக்கு? அப்புறம் கேட்டேன், உங்களுக்கு நன்றி சார்னு. கொஞ்சம் கொஞ்சம் இதாக பயந்துட்டார், அசிங்கமாக பண்ணிவிட்டோன்னு தெரிஞ்சு போச்சு, கொஞ்சம் கூச்சப்பட்டார்.
ம்
உங்களுக்கு நன்றி சார் இப்படி சொன்னதுக்குன்னு. என்னங்க அப்படின்னாரு. இந்த கெல்ட்டு வயசில் நடக்கிறதே எனக்கு கஷ்டம்னு நினச்சிக்கிட்டா, அடிக்கிற அளவுக்கு எனக்கு வீரம் இருக்குது, அடிச்சிருவேன்னு பயப்படுற அளவுக்கு என்னால் முடியுதுன்னு நீங்கள் காட்டிங்க, ரொம்ப thanks sir.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லை சார், அப்போ இந்த விஜய் அவர்களை நம்பி தான் வந்து இந்த bjp களம் இறங்கியிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், அவர் தான் துருப்புச்சீட்டு அவர் தான்.
அப்போ தவெக வந்து bjpயோட வந்து ஒரு கூட்டணியில போயிடும் நீங்க நினைக்கிறீங்களா?
தாவேக்காங்கிறது பாஜக தான்மா, பி டீம் இல்லை, பாஜக தான்.
bjpயோட பி டீம்னு சொல்ல வரேன், பாஜக தான்
அதாவது இப்போ அண்ணா திமுக வந்து mgr பேரவை, ஜெயலலிதா பேரவைன்னு வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரே கட்சிக்கு தான் வெவ்வேறு பேர் வச்சு தலைவராக போடுறதுக்காக அதை இது பண்ணுவாங்க.
சார்.
அது மாதிரி பாஜகவுடைய இது வந்து தவெக.
mgr அவர்களுக்கு இல்ல சார், நீங்க அவரு இந்த தனி விமானம் போனதே இவ்வளோ ஹைலைட்டடா பேசுறீங்கல்ல, அப்போ mgr அவர்களை வந்து பேசாத அவருக்கு வராத ஒரு விமர்சனமா, அவர் வந்து பெண்களோட சேர்த்து வச்சு பேசாத வந்து ஒரு விமர்சனமா வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு வந்துடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ அந்த காலத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்க கேள்விப்படும் போது mgr அவர்களுக்கு இதை விட மோசமான ஒரு தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி விமர்சனம் வச்சிருக்காங்களே சார்.
mgr உக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, mgr எதை செஞ்சாலும் மக்கள் அக்செப்ட் பண்ணாங்க.
அவ்வளோதான்.
இப்ப இவருக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்தாதானே சார்?
இதை அதாவது mgr க்கு கட்டிய மனைவி VN Janaki இருக்கிறாங்க.
இப்ப இவரும் அதே மாதிரி சினிமால நடிச்சு
அதே நேரத்தில் ஜெயலலிதா இருக்காங்க. ஒரு டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இவர் நடுமத்தில் உட்காந்துருக்க, இந்த பக்கம் ஜெயலலிதா, இந்த பக்கம் ஜானகி. அதுக்கு தான் அந்த படத்தை போட்டு கீழே போட்டாங்க. கற்பு என்ற நிலை வந்தால் இருபாலருக்கும் அதை பொதுவில் வைப்போம்னு போட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. யாரு என்ன? கட்டிய மனைவி VN Janaki அவங்களும் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, இறந்தாங்க. mgr சமாதியில் அவருக்கு அந்த மாளுக்கு இடம் இல்லை, கண்ணம்மாப்பட்டி கொண்டு போயிட்டார். ஜெயலலிதாவுக்கு அங்கே இடம், அவங்களும் தானே சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, ஏன் அங்கே வைக்கல?
ம்.
இதுக்கு ஜெயலலிதா என்ன உரிமையில் அங்கே கொண்டு போய் வச்சிங்க? சீஃப் மினிஸ்டருங்க உரிமையில் வச்சிருந்தாங்க, ஜானகி அங்கே கொண்டு போய் வச்சு கண்ணம்மாப்பட்டியில் வச்சிங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில்?
சரி
இதெல்லாம் வந்து அதை இதை கேட்டாக்கா என்ன திட்டுவாங்க. அந்த அளவுக்கு mgr மேலே பாசம் மக்களுக்கு. அவர் என்ன தப்பு பண்ணாலும் mgr 10 பொண்ணுங்களோட ஒருவர் தலைவனா தலைமையா, எத்தனை பொண்ணுங்க பத்தியா அப்படின்னு. இதே கலைஞர் தான் பொம்பளை பொறுக்கி எப்படி போகிறான் பாரியா, கலைஞர் ஜாதகம் அது.
சார், இப்போ விஜய் அவர்களே வந்து ஒரு மேடையில என்ன சொன்னாரு, mgr அவர்களுக்கு வராத ஒரு விமர்சனமா அவர் வரலையா அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கு இல்ல சார்? இப்போ அவருமே வந்து ஒரு உச்சபட்ச நடிகர் தான். அந்த நடிப்பு தொழிலை விட்டுட்டு அவர் இப்ப இந்த ஒரு அரசியல்ல தீவிரமா களம் இறங்கியிருக்காரு அப்படின்னா.
அம்மா அவரை நாம் வந்து என்னுடைய பாயிண்ட்ல என்ன சொல்கிறேன்னா, அவர் அரசியலுக்கு வர்றதை பற்றி நாங்கள் எந்த ஆட்சேபனையும் நாங்கள் தெரிவிக்கலை. உள்ளதை சொல்ல போனாக்கா ஒரு பச்சை தமிழன், ரொம்ப நாளைக்கு பிறகு எதிர்கட்சியை வந்து ஒரு தமிழனால் நடத்தப்படுகிற ஒரு எதிர்கட்சி உருவாகிருக்குது தமிழ்நாட்டில். Edappadi Palaniswami proved failure. Panneerselvam பதவி கொடுத்தா கூட தக்க வச்சுக்கிறதுக்கு யோகிதை இல்லாத ஒரு மனுஷன், அவர்கிட்ட ஆட்சி கொடுத்து என்ன தப்பு? சசிகலா வந்து பெருசாக வருவாங்கன்னு இருந்தால் வராமே போயிடாங்க. சரி இவராவது வர்றாரு அப்படிங்கிற போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. சரியாக வாங்கிறது தான் நம்முடைய இது. இப்போ நம்ம இந்த குறைகளை எல்லாம் நாங்கள் வந்து சுட்டி காட்டும் போது இதெல்லாம் நீ தள்ளி விட்டு வா, தள்ளி விட்டு வந்தீங்கன்னா நீ ஒரு பெரிய தலைவனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உனக்கு இருக்குது.
ம். Fine sir.
எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நேற்று கூட அந்த இதில் வந்து ஸ்டாலின் பாராட்டு விழா, முதல்வர் பாராட்டு விழாவில் நான் சொன்னதே வந்து எதிர்கட்சிகளே இல்லைங்க, அது ஆளுங்கட்சிக்கு நல்லதில்லை அப்படின்னு.
ம்.
நல்லதில்லை. நாம் எந்த வழியில் போகிறோம், நாம் சரியாக போகிறோமா இல்லையாங்கிறது தெரியறதுக்கு ஒரே வழி வந்து எதிர்கட்சிகள் இருந்தால் தான் முடியும். அவங்க தான் நமக்கு சொல்லுவாங்க.
ம்.
இல்லாட்டி போனால் நம்ம போகிற பாதை சரின்னு நம்ம நினச்சிட்டு போயிடுவோம்.
அழகான குரல் இருக்குமா, இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா ஒரு ராஜாவை கெடுக்கிறதுக்கு ஆள் தேவையில்லை, அவனே குட்டிச்சோறாயிடுவான். அதுதான் குரல்.
சார் இப்போ
அந்த எதிர்கட்சி நமக்கு வேணும். இப்போ அதை தான் அன்றைக்கி அந்த மீட்டிங்கில் அதையும் சொன்னேன். பண்டித நேரு அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது சரியான எதிர்கட்சி இல்லை என்பது ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு சொன்னார், இன்றைக்கி இருக்கிற சீனியர் லீடர் நீங்கள் தான், ஒரு எதிர்கட்சியை தொடங்குங்க, நாங்கள் வந்து இடதுசாரியாக இருக்கிறோம், நீங்கள் வலதுசாரியாக ஐடியாலஜி வச்சு ஒரு கட்சியை தொடங்குங்க. சுதந்திர கட்சின்னு தொடங்கினார். எதிர்கட்சி வேணும்னு நேரு கேட்டார், ராஜாஜி தொடங்கினார்.
சார் இங்கேயே வந்து
அதை தான் நான் ஸ்டாலினுக்கு சொன்னேன், உங்களுக்கு எதிர்கட்சி இல்லைங்க, நீங்கள் வந்து போகிற போக்கு சரி, நீங்கள் பாட்டுக்கு போயிடக்கூடாது.
சார் இங்க jalalitha அவங்க இருக்கும்போது கூட வைகோ அவர்கள் அவங்க தான் வந்து ஜெயில போட்டாங்க. வெளியில வந்த உடனே வைகோ அவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டணி கட்சியில வரும்போது அப்ப எல்லாரோட கேள்வியும் எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. அப்போ jalalitha அவங்க ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நான் இங்க பலமான எதிர்கட்சியை உருவாக்குறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கூட்டணியை கிரியேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதை வைகோவும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க சார்.
பலமான எதிர்கட்சின்னு சொல்லி எதிர்கட்சியில் இருந்த ஒரு தான் கட்சியில் சேர்த்துக்கிட்டான். சொன்ன சென்டென்ஸுங்க ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நடந்த நடவடிக்கை அதோட தானே வைகோ காலியானார்.
இந்த ஒரு ரீசனுக்காகவா சார்?
ஆமாம், இப்போ ஜெயலலிதாவால் பல்வேறு வகையில் துன்பப்பட்ட ஒரு ஆசாமி அவர்கிட்ட போனதை வந்து மக்கள் ஏற்றுக்கல. அதே தான் நீங்கள் வந்து கலைஞர்கிட்ட என்னன்னா, கலைஞரை வந்து எமர்ஜென்சி டைமில் இந்திரா காந்தி கொடுத்த தொல்லைகளுக்கு அளவே கிடையாது. அதுக்கு அடுத்தாப்படி நடக்கிற தேர்தலில் இந்திரா காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறார்.
அதனாலதான் இவரும் வந்து
நான்லாம் போய் நின்னேன், ஏங்க என்னை உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டுற அளவுக்கு நாங்கள்லாம் திறனமாக மதிச்சுக்கிட்டு எமர்ஜென்சி எழுத்துக்கிட்டு நாங்கள் போய் இந்திரா காந்தி எழுத்துக்கிட்டு போனாக்கா அவங்களோட கூட்டணி வச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு போய் கேட்டேன். இன்றைக்கு ஒன்றும் என்னால் அதை ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா அவங்க பட்ட அவஸ்தையை கண்ணால் பார்த்தவன் நான். சிறையில் வந்து திமுக தோழர்கள் பட்ட அவஸ்தையை கண்ணால் ஜெயில் டாக்டராக இருந்து பார்த்தவன் நான்.
சார்
அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. அரசியலுக்காக காம்ப்ரமைஸுங்கிறத ஏற்றுக்க முடியாது. ஆனால் அந்த காம்ப்ரமைஸ் தான் அவரை இன்னைக்கு வரலாம் அரசியல் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அரசியலில் உணர்ச்சி வசப்படவே கூடாது. நான் ஏன் அரசியலுக்கு வரலன்னு உங்களுக்கு தெரியுதா?
விஜய் அவர்கள் வந்து காமான ஒரு விஷயமா தான் எல்லாத்தையும் படிப்படியா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட வந்து ஒரு
அதை தான்மா நான் சொல்கிறேம்மா, அவர் வரட்டும், வரணும், அவர் ஜாக்கிரதையாக வரணும், ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக எடுக்கணும். ஆனால் எங்களை போன்ற தூரத்திலேருந்து வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குறவர்களுக்கு என்ன தோணுதுன்னா அவர் இன்னும் வரலைங்கிறது தான் எங்களுடைய முடிவு. வர்றதுக்கு அவர் தயங்குறாருங்கிறது தெரியுது. வரதா இருந்தால் வந்துரு. இப்போ ஒரு mgr அவர் கட்சியை ஆரம்பித்த உடனே திமுகவிலிருந்து எல்லாரும் நிறைய பேர் போயிட்டாங்க. ஒருத்தர் மாத்திரம் mgr இருந்துக்கிட்டு அவர்கிட்ட போகிற மாதிரி அப்பப்போ போக்கு காட்டிக்கிட்டே இருந்தார்.
ம்.
எல்லாத்துக்கும் அவரை தெரிஞ்சு போச்சு, இவர் இங்கே இருந்துக்கிட்டு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அது எல்லாருக்குமே தெரியும் சார்.
mgr அதை பச்சையாக வெளியில் சொல்லிட்டார், வரதா இருந்தால் வந்துரு, இல்லாட்டி அங்கேயே இரு, இந்த ரெட்டவாடை போடாதன்னார்.
ம்.
பச்சை ஓப்பனாக பேசிட்டார். யாருன்னு நான் சொல்ல விரும்பலை.
சார் தெரியும் சார்.
இன்றைக்கும் இருக்கார், அவர் இருக்கார். அவர் பச்சையாக சொல்லிட்டார்.
ஏன்னா படிக்க வச்சதே அவர் தான் அப்படின்றது.
அல்ல, துரைமுருகன் அல்ல, இவர் வேறு.
ஓ, ஓகே ஓகே
அல்ல, துரைமுருகன் அல்ல. துரைமுருகன்லாம் தீவிரமான திமுகவாக இருந்தார்.
சார். ஆனால் படிக்க வச்சதே அவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு.
அதைத்தானே mgr க்கு வந்த கோவம் அதுதானே.
ஆமாம் சார்.
ரஹ்மான் கானுக்கும் துரைமுருகனுக்கும் அவர் தான் முழு படிப்பு சீட்டு வாங்கி கொடுத்தது எல்லாம் அவர் தான் பண்ணார்.
ம். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக அதில் ஒரு விஷயத்துல இருந்தாரு சார்.
ரெண்டு பேரும் mgr கிட்ட எட்டி கூட பார்க்க கிட்டே நெருங்கலையே.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் mgr பயந்ததே இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான்.
பார்க்கலாம் சார். இப்போ விஜய் அவர்கள்
ஆக இதை எதுக்காக சொல்ல வர்றேன்னா, அரசியலுக்கு வர்றதுன்னு உங்களை இது பண்ணிட்டாங்க. ஒன்று ரஜினி மாதிரி சாமர்த்தியமாக வெளியே தப்பிச்சு போகிறதுக்கு பாரு, இல்லை அரசியலுக்கு தீவிரமாக இறங்கிட்டு கமல் மாதிரி இறங்கிட்டு நடக்கிறது நடக்கட்டும் போயிட்டு.
இப்போ என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போறாரு? இந்த வைப்பிரிவு இப்போ இவங்க கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான ஒரு
வைப்பிரிவு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கிறது அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். ஜாக்கிரதை, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, உங்களை வேவு பார்க்கறதுக்காக கொடுத்துருக்காங்க, ஜாக்கிரதை, அவ்வளோதான் சொல்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சார்.